அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மீனராசிக்காரர்கள் இறை நம்பிக்கையும் இருந்தவர்கள். அதே வேளையில் அடுத்தவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க மாட்டாங்க. பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரையிலான நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் பணப்புழக்கத்தையும் கௌரவத்தையும் குடும்பத்தில் அமைதியும் தந்த குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு மூன்றாவது வீட்டிற்கு அடியெடுத்து வருகிறார். மூன்றாம் வீட்டில் உள்ள ராசிநாதன் மறைவதால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. குருவின் பார்வை அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்களது ஒன்பதாவது வீட்டை பார்ப்பதால பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடன் பைசலாகும். தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி பாசம் கூடும். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். உங்களின் பேச்சு கட்டுப்பாட்டுக்குள் வரும். மகனின் உயர்கல்வியை எதிர்பார்த்த நீங்க கல்வி நிறுவனத்துல படிக்க வைப்பீங்க. மகளுக்கு உங்கள் வசதிக்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மணமகன் அமைவாங்க. என்றாலுமே உறவினர்களின் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குரு பதினொன்றாவது வீட்டை பார்ப்பதால காரிய தடைகள் விளங்கும். பிரபலமானவர்கள் பாராட்டுவாங்க. மூத்த சகோதரர்கள் உதவுவாங்க. சொத்து பிரச்சனைகள் நல்ல முறையில உங்களுக்கு சாதகமான முடிவை தரக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் பரபரப்புடன் காணப்படுவாங்க. மேலிடத்தை அனுசரித்து போகுங்கள். வாகனத்தை இயக்கும் போது செல்போன்ல பேச வேண்டாம். சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முன் கோபத்தால் நல்லவர்களின் நட்பை நீங்க இழந்து விடாதீங்க. அரசு விஷயங்களை நீங்க அலட்சியம் காட்ட வேண்டாம். பிரச்சனைகளை யோசித்து தீர்ப்பது நல்லது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்துல குரு செல்வதால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். சொந்த ஊர்ல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு அந்தஸ்து ஒரு படி உயரும். வேலை கிடைக்கும். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணம் வாகனம் வாங்குவீங்க. சொத்து சேரக்கூடியதாக இருக்கு. வீடு மாறக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் மிருக சீரிச நட்சத்திரத்தில் குரு செல்வதால தந்தை வழியில நிம்மதி உண்டு. ஓரளவு பணம் வரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். பழைய நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ஆன்மீகத்துல ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு.
வியாபாரத்தை பொறுத்தவரை மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடக்காதீங்க. வருங்கால சந்தை நிலவரத்தை கவனத்துல கொண்டு புது முதலீடு செய்யுங்கள். தேங்கி கிடந்த சரக்குகளை போராடி விற்பீங்க. வாடிக்கையாளர்களிடம் கராராக நடந்து கொள்ளாமல் கனிவாக பேசி பழைய பாக்கிகளை வசூலிங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரியுடன் வீண் விவாதங்கள் வரும். என்றாலுமே உங்களின் நம்பிக்கை முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் சக ஊழியர்கள் உங்களை மட்டம் தட்டி பேசுவாங்க. அவர்களுடன் உஷாராக பழக வேண்டியதும் சில எதிர்பாராத இடத்திற்கு மாற்றப்படுவதும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. சிலர் அடிப்படை உரிமைகள் வேண்டி நீதிமன்றம் செல்ல வேண்டி வரும். வேலை சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணித துறையில உங்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டாம். கலைஞர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடியதாக இருக்கு. கிடைக்கின்ற வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வளர்ச்சி மந்தமான முறையில் இருக்கு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு கூட உங்களுக்கு தாமதமாகலாம். பணியிடத்துல சில சவால்கள் இருக்கலாம். கூடுதலாக உங்கள் ராசியில் சனியின் சஞ்சாரம் காரணமாக கசப்பான உறவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இருப்பினும் உங்கள் வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் புதுமையான யோசனை உங்களிடம் இருக்கலாம். உங்கள் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் வெற்றியை அடையவும் உங்களிடம் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கலாம். இந்த காலகட்டம் பல தொழில் வாய்ப்புகளை தருவதோடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை அனுகூலமான காலகட்டமாக இருக்கு. அதிக அளவு ஈர்ப்பு மற்றும் புதிய தொடக்கங்கள் காணப்படும். அமைதியான உறவை தக்க வைத்து கொள்ள அனுசரித்து போவது நல்லது. திருமண விஷயங்கள்ல தந்தை ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் தாமதமாக போவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வீடு மற்றும் வாகனங்கள் தொடர்பான சௌகரியங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அன்பானவர்களிடம் தரமான நேரத்தை செலவிடுவதிலும் ஒன்றாக நேர்மறையான நினைவுகளை உருவாக்குவதிலும் மகிழ்ச்சியை தேடுங்கள். குடும்பம் தொடர்பான சாத்தியமான செலவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்புக்குரியவர்களின் உடல்நலம் உணர்ச்சிபூர்வமான ஆதரவை வழங்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை ஓரளவுக்கு வருமான வரவை எதிர்பார்க்கலாம். உங்கள் வசதிக்குள் வாழ்வதில் அத்தியாவசிய செலவுகளும் முன்னுரிமை கொடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தனிநபர் உடல்நலம் மற்றும் ஆன்மீக கடமைகள் தொடர்பான சாத்தியமான செலவுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். வரவு செலவு திட்டம் அமைத்து நிர்வகிப்பதும் புத்திசாலித்தனமாக நிதி முடிவாக இருக்கலாம். ஆனால் சில சமயங்கள்ல இருக்கும் சேமிப்பை பயன்படுத்துவது நீங்களாம். உங்களின் வாழ்க்கை துணையின் உடல்நல தொடர்பான செலவுகளுக்கு தயாராக இருப்பது முக்கியமான மற்றும் விவேகமானதாக சொல்லப்படுது.
செலவழிக்கும் சாத்தியம் இருந்த போதிலும் சேமிப்பு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்கால செலவுகளுக்காக அவசர நிதியை அமைப்பது நல்லதாக இருக்கு. எதிர்பாராத தனிப்பட்ட செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்தவரை தற்போது உங்களுக்கு நுண்ணறிவு மற்றும் ஞானம் குறைவாக இருப்பதும் கற்றல் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக அங்கீகரிப்பது அவசியம். அனைத்து தொழில்துறை ஆவணங்களிலும் துல்லியத்தை அறிமுகப்படுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. வேலை அழுத்தத்தை திறன்பட அமைப்பதும் உங்களுக்கு மேலும் தனிநபர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் தங்கள் குழுக்களுக்கு தீவிரமாக பங்களிக்கவும் ஊக்குவிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிகள் இறுதியில் அங்கீகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. தலைமைத்துவம் குணங்கள் அல்லது அணுகுமுறையில் சாத்தியமான மாற்றங்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக பார்ப்பதும் பரிந்துரைக்கப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். புதிய கற்றல் மற்றும் செம்மைப்படுத்தும் திறன்களை நழுவுவதும் உங்களின் தொழில் வளர்ச்சியின் முக்கிய அம்சமாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன தெளிவு மற்றும் கவனத்திற்கு போதுமான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான தூக்கம் வேலையில கவனச்சிதறல்களை தவிர்க்கவும் கவனம் செலுத்துவதற்கு நினைவாற்றல் பெருக்கவும் உதவும். தொழிலை பொறுத்தவரை மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதி சரிவின் காலமாக இருக்கலாம். இழப்புகளை தணிக்கவும் ஆரோக்கியமான பணப்புழக்கத்தை பராமரிக்கவும் செலவுகள் பற்றி முழுமையான பகுப்பாய்வை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. எதிர்பாராத செலவுகள் தோன்றக்கூடும். இது அத்தியாவசியமாக செலவினங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நெகிழ்வான பட்ஜெட்டின் தேவையை தூண்டக்கூடியதாக இருக்கு. திட்டமிடப்படாத செலவுகளை நிர்வகிக்க ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை தேடுவது அறிவுறுத்தப்படக்கூடியதாக இருக்கு.
ஆணவ சிக்கல்கள் காரணமாக உங்களுக்கு வழக்குகள் அல்லது சட்ட வழக்குகளில் துல்லியமான பதிவேடு வைத்திருப்பதும் உறுதி செய்தல் மற்றும் ஏதேனும் முரண்பாடு தீவிரமாக பயன்படுத்துவதும் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வலுவான உறவுகளை உருவாக்க முதலீடு செய்வது வணிகத்தில் நிலையான வளர்ச்சிக்கு முக்கியமானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் உங்களின் உடல்நிலை சீராக இருக்கலாம். மேலும் பெரிய வியாதிகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் சில நபர்கள் வயிறு தொடர்பான கோளாறுகளுக்கு ஆளாக நேரிடலாம். அவர்கள் உணவு உட்கொள்ளும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடமான ஆரோக்கியத்தை பராமரிக்க அவர்கள் நடைப்பயிற்சி மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. தூக்கமின்மை பிற உடல்நல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆரோக்கியமான தூக்கத்தை பெறுவதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஆகியவற்றை கடக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு நம்பிக்கைக்குரிய நேரமாக இருக்கின்றது. அவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. உயர்கல்வியை தொடரும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கும் அமைதியாகவும் கவனம் செலுத்துவதும் நோக்கத்துடன் படிக்க வேண்டும். கூடுதலாக அவர்கள் தங்கள் கல்வி முடித்தவுடன் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.